அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்க்குறது Kovai trader YouTube channel. So இன்றைக்கி ஜூலை பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Sebi registered advisors and share brokers பரிந்துரைத்த அஞ்சு பங்குகளை பற்றி பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பாயிண்டில் ஏதோ ஒரு நியூஸ், ஏதோ ஒரு நாலேஜ் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது கேரண்டி. ஸோ நிறைய நண்பர் பார்த்தீங்கன்னா என்ன கேட்குறீங்கன்னா, புது புதுசாக unique stocks, small caps, penny stocks பற்றிலாம் டவுட்ஸ் வந்து கேட்குறீங்க. பட் அதில் என்ன ஒரு சிக்கல் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த மாதிரி காமனான வீடியோஸ் போடும்போது புது வியூவர்ஸ்க்கு நம்ம சேனல் ரீச் ஆகும். அதெல்லாம் நிறையா பேருக்கு பெனிஃபிட்டபிளான ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கும். பட் இந்த மாதிரி யூனிக்கான ஸ்டாக்ஸை வந்து நம்ம பேசணும் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு லாயல் ஃபாலோவர்ஸ் வேணுங்க. ஆமாம், ஒரு இருபதாயிரம் பேர் இருபத்தஞ்சாயிரம் பேர் நமக்கு லாயலாக நமக்கு வந்து தினசரி வீடியோஸை பார்க்குறாங்க அப்படிங்கும்போது நம்ம புதுசாக போடுற வீடியோஸ் கூட நிறைய பேருக்கு போய் சேரும். பட் அதுவே பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் போடும்போது நமக்கு வியூஸ் அந்த ரீச் வந்து இருக்காது. ஓகேங்களா? ஸோ அதனால் நம்மளோட கோவை ட்ரேடர் டெலிகிராம் குரூப்பில் ஆட் ஆகிக்கோங்க. எப்போ நமக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் வந்து இருக்கோ அப்போது நம்ம தைரியமாக அந்த மாதிரியான ஸ்டாக்ஸை பற்றி பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் பார்த்தீங்கன்னா என்ஹெச்பிசியை பற்றின அப்டேட் வேணும்னு சொல்லி நிறைய பேர் ஓட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக இன்றைக்கி ஈவினிங் என்ஹெச்பிசியை பற்றின அப்டேட் வரும். ஸோ அதை மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க. அண்டு கெயிலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். கெயில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வருஷமாக இந்த நூறுரூவா ரேஞ்சிலேயே ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. அதில் ஹை பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபது ரெண்டாயிரத்தி பதினேழில் நூற்றி பதினேழு ரூபா ஹையில் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர் சரிவு. அந்த ஒரு ஹையை பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒரு நாட்கள், கிட்டத்தட்ட எத்தனை ஒரு ஏழு வருஷம் கழிச்சு தான் அந்த ரெசிஸ்டண்ட்டை வந்து பிரேக் கொடுத்துச்சு கெயில். ஸோ இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா செக்டார் வந்து பாசிட்டிவாக போயிட்டு இருந்துச்சு. பிஸ்னஸும் கவர்மெண்ட் ஸ்கோப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா ஒரு டேக்ஸில் இருந்து எல்லாமே நல்ல விஷயங்கள்லாம் நடந்துச்சு. ஸோ இப்போது இந்த புரோக்கர்ஸ் வந்து பரிந்துரைக்கிறாங்க. டார்கெட் வந்து இரநூத்தி ஐம்பது டு இரநூத்தி அறுபதுன்னு சொன்னாங்க. ஸ்டாப் லாஸ் வந்து இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் நம்ம பை பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கான அனாலிசிஸ் தாங்க இது. இப்போ கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் இரநூத்தி முப்பத்தி மூணு ரூபா நாற்பது பைசாவில் இருக்குது. இந்த பங்கு வந்து ஏழு வருஷம் ரெசிஸ்டன்ட் உடைக்கும் போது இந்த பங்குடைய டார்கெட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றேழு அந்த ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த இடத்துல நம்ம ஒரு ரெசிஸ்டன்ட் லைனை வந்து வரைவோம். பாருங்கள், ரொம்ப எச்சாவும் வரையில கம்மியாகவும் வரையில. ஓகேங்களா? ஒரு பாயிண்ட் கொஞ்சம் மேலே போயிடுச்சு. ஓகேவா? ம் ஸோ அந்த டார்கெட் பொட்டென்ஷியல் லைன் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஏழில் வந்துச்சு இல்லைங்களா? ஸோ அதே இடத்துல அந்த ஒரு லைனை டச் பண்ண உடனே ஒரு ரிவர்சல் தெரியுது பார்த்தீங்களா? இந்த இடத்துல ஒரு இன்வெர்டர் ஹேமர் பேட்டர்ன். ஸோ இது ஸ்ட்ராங்கான ஒரு ரெசிஸ்டண்ட்டாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இதை தாண்டி போன எந்த ஒரு கேனலும் பெருசாக சர்வேவும் பண்ணல.
இந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோனுக்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருந்துச்சு. அதில் ஒரு கேண்டில் கிரியேட் பண்ண ஹை தான் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி மூணு ரூபா. ஸோ இந்த ஒரு ஹையும் பார்த்தீங்கன்னா இந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோனுக்குள்ளே தான் வரும். Because candle நெகட்டிவாக போயிருச்சு. இதே இந்த கேண்டில் பாசிட்டிவாக வந்துச்சு அப்படின்னா அது பிரேக் அவுட்டுக்கு அப்படின்னு நம்ம எடுத்துருக்கலாம். ஸோ இப்போவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரமும் இந்த பங்கு இந்த ரெசிஸ்டண்ட்டை பிரேக் அவுட் பண்ணலை. ஸோ மேபி இந்த பங்கு மேலே போச்சு அப்படின்னா நல்ல ரிட்டர்ன்ஸை வந்து கொடுக்கும். இல்லாத பட்சத்துக்கு மறுபடியும் இந்த பங்கு இந்த இடத்துலேருந்து கீழே வரும். ஒரு மறுபடியும் ஒரு நூற்றி தொண்ணூத்தெட்டு இரநூறுவா ரேஞ்சில் வந்து மேலே போகும். ஸோ இந்த மாதிரி ஒரு இடத்துல வரும்போது மறுபடியும் நீங்கள் பை பண்ணி இந்த இடத்துல செல் பண்ணி ஒரு ப்ராஃபிட் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஆல்ரெடி ஹோல்டு பண்ணுறீங்க அப்படின்னா ஆவரேஜ் பண்ணி நீங்கள் ப்ராஃபிட் பார்க்கலாம். ஸோ ப்ரோக்கர் சொல்கிறபடி பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு ரெசிஸ்டன்ஸ் வந்து ஸ்ட்ராங்கான வால்யூம் பிரேக் அவுட் நடக்கணும். ஸோ ப்ரோக்கர்ஸ் வந்து பைக் பஸ் சொல்லியிருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு பொட்டன்ஷியலான பை வரணும் அப்படின்னா ஒரு நல்ல வால்யூமில் பிரேக் அவுட் நடக்கணும். அட்லீஸ்ட் அது டெய்லி கேனலில் சப்போர்ட்டாவது எடுக்கணும். ஸோ டெய்லி கேனல் பார்க்கும்போது பிரேக் அவுட் அப்படிங்கிறது நடந்துருச்சு. பட் திங்கக்கிழமை ஒரு ஸ்ட்ராங்கான பேரிஷ் கேனல் வந்து வந்திருக்குங்க. ஸோ இப்போ இதை பிரேக் அவுட் தரணும். இரநூத்தி முப்பத்தொம்பது ரூபாய்க்கு மேலே போனால் தான் நீங்கள் பை பண்ணுற மாதிரி ஒரு உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இன்றைக்கும் ஒரு பேரிஷ் கேனல் வந்துச்சுன்னா ரிவர்ஸில் கன்ஃபார்ம் பண்ணும். ஸோ இப்படியே புரோக்கர்ஸோட கூற்றுப்படி பதிமூணு புள்ளி பதிமூணு சதவீதம் அப்சைட் பொட்டன்ஷியல் வந்து இருக்குது. இதுவே இந்த பங்குகள் கீழே வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு முப்பத்தி ரெண்டு சதவீதம் அப்சைட் பொட்டன்ஷியல் இருக்குது. ஸோ இதை நல்லா வாட்ச் பண்ணுங்கள். நூற்றி தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஏழு வந்தால் பை பண்ணலாம். இல்லைனா கன்ஃபர்மேஷன் வந்து பை பண்ணும்போது ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் எடுக்கலாம். Second I G L. ஐஜிஎலை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னென்னா இவங்களுடைய மினிமம் செல்லிங் ப்ரைஸை வந்து உயர்த்திருக்காங்க. இதில் எல்என்ஜி அண்டு நேச்சுரல் கேஸ் இது எல்லாமே ப்ரொடியூஸ் பண்ணுற கம்பெனிங்களுக்கு பெனிஃபிட்டபிள். இங்கே வால்யூம் ப்ரொடக்ஷன் நல்லா போயிட்டுருக்கு. செக்டர் வைஸ் கொஞ்சம் பாசிட்டிவ்னஸ் தெரியுது. நம்மளுடைய ப்ரைம் மெம்பர்ஷிப்பில் கூட பார்த்தீங்கன்னா நம்ம பை பண்ண வந்து சொல்லியிருந்தோம். காரணம் இது வந்து ஒரு நல்ல ஒரு ரீச் வந்து கொடுக்குன்ற ஒரு ஃபோர்காஸ்டிங் இருந்துச்சு. பிஸ்னஸ் வைஸ் ஒரு நல்ல அப்டேட் இருந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது ஆல்ரெடி பை லெவலில் தான் இருக்குது. நான் பை பண்ண சொல்லும்போது அதோடைய டா ப்ரைஸ் வந்து இந்த இடத்துல தான் இருந்துச்சு. ஒரு ஐநூற்றி சம்திங் ப்ரைஸ் தான். ஸோ இப்போ நல்லா உயர்ந்து தான் போயிட்டுருக்கு. அவங்க சொன்னது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தி எட்டு டு ஐநூற்றி எண்பத்தி ஒன்று டார்கெட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஐநூற்றி நாற்பது ஒரு ஸ்டாப் லாஸாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பை பண்ணுறவங்க பை பண்ணலாம். உங்களுடைய அப்செட் பொட்டன்ஷியல் ஒரு ஐநூற்றி தொண்ணூறுரூவா வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்தது எம்ஜிஎல், மகாநகர் கேஸ் லிமிடெட். இந்த நிறுவனத்துடைய பங்குகளில் டார்கெட் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. ஸோ இந்த ஏன் இந்த ப்ரைஸ் பேண்ட் வந்து கொடுத்துருக்காங்கன்னா இந்த ரேஞ்சுக்குள்ளே ஒரு ரிவர்சல் தெரியும் போது நீங்கள் எக்ஸிட் ஆயிடணும். இல்லை அப்படின்னா ஹோல்டு பண்ணலாம். இப்போ ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டில் ரிவர்சல் வரல அப்படின்னா நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு டார்கெட்டாக வச்சு மூவ் பண்ணலாம். ஸோ அதனால தான் அந்த ப்ரைஸ் பேண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டெய்லி சார்ட்டை வச்சு பார்க்கும்போது என்ட்ரி வந்து டார்கெட்டு ஹிட் ஆன மாதிரி தான் நமக்கு தெரியுது. அது என்னன்றதை பார்த்துருவோம்.
எஸ், இது சரியான ப்ரைஸ் இந்த இடத்துல இருக்கா? ம் சரி, நல்லா பாருங்கள். டார்கெட் அப்படிங்கிறத ரீச் பண்ணி அந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் தான் இந்த பங்கு இருக்குது. ஸோ இங்கிருந்து பிரேக் அவுட் கொடுத்து இந்த பங்கு மேலே போச்சு அப்படின்னா இதோடைய ரீசன்ட் ஹைஸ் ஏதாவது இருக்கும்போது அதை டச் பண்ணும். அதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. ஓ அப்படி பார்க்கும்போது ரீசன்ட் ஹைஸ் எதுவுமே கிடையாது. ஷேர் வந்து புது புது ஹைஸை தான் இன்னும் மேக் பண்ண போகுது. ஓகேங்களா? ஸோ அதனால் பை பண்ணி டெய்லி சார்ட்டில் இல்லை வீக்லி சார்ட்டில் ஏதாவது ரிவர்சல் வருதான்னு பார்த்து நீங்கள் ஸ்டாப் லாஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பட் என்ட்ரி இருக்குது. இவங்க சொன்னது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு டார்கெட், ஸ்டாப் லாஸ் ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஒன்று. பட் நம்மளுடைய ஃபோர்காஸ்டிங் படி என்ன தெரியுது அப்படின்னா ஸ்டாப் லாஸ் வந்து ரொம்ப கீழே இருக்கிற மாதிரி இல்லாமல் ஒரு மினிமமான ஒரு ரேஞ்சில் தான் இருக்குது. பட் இந்த நேரத்தில் நம்ம பை பண்ணுறதை விட ஸ்ட்ராங்கான பொட்டன்ஷியல் பிரேக் அவுட், அதாவது ஒரு நல்ல கேண்டில் பிரேக் அவுட் வரும்போது நீங்கள் என்ட்ரி எடுக்க தான் பெஸ்ட்டு. அந்த கேண்டிலுடைய எண்டை வந்து ஸ்டாப் லாஸாக வச்சுக்கோங்க. அடுத்தது கோல் இண்டியா. கோல் இண்டியா பொறுத்த வரைக்கும் டார்கெட்டாக ஐநூற்றி இருபத்தி ஏழு டு ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு சொல்லியிருக்கிறாங்க ப்ரோக்கர்ஸ். ஸ்டாப் லாஸ் நானூற்றி எழுபது. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க நான் சொல்கிறதுக்காக ஒரு பங்கு வாங்காமல் நீங்கள் ஒரு தடவை அனலைசிஸ் பண்ணிட்டு வாங்குறது நான் ஒரு நல்ல விஷயமா பார்க்குறேன். கோல் இண்டியா பொறுத்த வரைக்கும் ரைசிங் மிட் பேட்டர்ன் இந்த இடத்துல பிரேக் அவுட் நடக்கணும். ஸ்டாப் லாஸ் வந்து உங்களுக்கு நானூற்றி எழுபது இருக்குங்களா? ஸோ அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப கீழே இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த பங்கை நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். கோல் இண்டியாவில் புரோக்கர் சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்கன்னு வாங்கிட்டு நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம். இதை விட நல்ல பங்குகள் இருக்கும், அதையும் நீங்கள் தேடி வாங்கலாம். ஓஎன்ஜிசியை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி எட்டு ரூபாயிலே ஒரு நல்ல ஒரு பைக்கால் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ இப்போ முந்நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாவில் இருக்குது இந்த நிறுவனத்துடைய பங்குகள். நான் ஏன் சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸை பிரேக் அவுட் கொடுத்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் ரெசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லலாம். மார்ச்லேருந்து ஜூலை மாதம் வரைக்கும் இருந்த ரெசிஸ்டண்ட்டை ஹை வால்யூமோட பிரேக்கு கொடுத்துச்சு. ஆல்ரெடி இது வந்து ஓவர் ப்ரைஸ்னு ஒரு தாட் வந்து மார்க்கெட்டில் இருக்குது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிஇ ரேஷியோ ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒரு லாங் டேர்முக்கு நீங்கள் தாராளமாக இதை கன்சிடர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து அதிகமாகிறதுனால இந்த செக்டாருக்கே பாசிட்டிவாக இருக்குது. அதில் ஓஎன்ஜிசி ஒரு பெரிய பிளேயராக இருக்காங்க. நீங்கள் தாராளமாக ஸ்விங்குக்கு இல்லாமல் பொசிஷனலுக்கு வாங் பொசிஷனல் என்ன லாங் டேர்முக்கு வாங்குறது உங்களுக்கு வேறு லெவலான ரிட்டர்ன்ஸை கொடுக்கும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். Thanks for watching and tata, bye.